நன்மை என்பது உங்கள் முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில் இல்லை. எல்லாருக்கும் நல்லது வேணும், நன்மை வேணும், நன்மை வேணும் அப்படிங்கிற அந்த வேண்டுதலுக்காகத்தான் ஒவ்வொருவரும் திரும்புகிறார்கள். ஒவ்வொருவரும் நன்மை வேணுங்கிற அந்த விருப்பத்தை எங்கு திரும்பணும் அப்படின்றது வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மனிதர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொல்லிக் கொடுத்தது கொண்டு ஒவ்வொருவரும் கூட்டம் கூட்டமாக நாம் திரும்புகின்றோம். அதற்கு உதாரணமாக உங்கள் முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில் இல்லை. கிழக்கு பார்த்து கும்பிட்றதோ மேற்கு பார்த்து கும்பிட்றதோ, எந்த திசையில் நீங்கள் திரும்பி இருக்கிறீர்களோ அதில் இல்லை. இதை அறிவிக்கின்றேன். இது திசையின் மட்டும் அர்த்தம் இல்லை, நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ நன்மை என்று கருதி இறைவன் கூறுகின்றான் அதில் இல்லை என்றான். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு நீங்கள் கூட்டம் கூட்டமாக திரும்புகிறீர்களே அது இல்லை தெளிவுபடுத்துகின்றான். நன்மை என்பது அல்லாஹ்வையும், அதாவது நம்முடைய மனதில் என்ன தேவை இறக்கப்பட்டதோ அந்த தேவையை தவிர இல்லை. உங்களுடைய தேவைகளாக, உங்கள் வாழ்க்கைக்கு அவசியமானதாக, நீங்கள் வாழ்வதற்கு அத்தியாவசியமானதாக உங்கள் உள்ளத்தில் அறிவிக்கப்பட்டதே அதை தவிர இல்லை. அதை நிறைவேற்றுவதற்கும் அந்த எண்ணம் எங்கிருந்து வந்ததோ அதை தவிர இல்லை. இது அல்லாஹ். இப்போ நன்மை என்பது அவனை தவிர இல்லை என்ற அந்த எண்ணம். முதலில் எந்த எண்ணம் கொடுக்கப்பட்டதோ உங்களுக்கு அதை தவிர இல்லை. நீங்கள் எதை ஏற்றுக்கொண்டீர்களோ அதை தவிர இல்லை. எதற்காக நீங்கள் முயல்கின்றீர்களோ அதை தவிர இல்லை. உங்கள் முயற்சி ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுக்கு நெருங்குவதெல்லாம் நீங்கள் விரும்பியதுதான், நீங்கள் கேட்டதுதான். இன்னும் நீங்கள் அடைய வேண்டியது இருக்கிறது, அது உங்கள் மனதில் இருக்கிறது. அந்த எண்ணத்தை தவிர இல்லை. அந்த எண்ணத்தின் பால் திரும்புவதும் அல்லாஹும் சொல்லும்போது உங்களுடைய எண்ணத்தின் பால் திரும்புவதும் நன்மை என்பது உங்களுடைய அந்த எண்ணத்தின் பால் திரும்புவதும், அதை தவிர உங்களுக்கு வாழ்க்கை இல்லை என்பதும், இறுதி நாளையும் நீங்கள் எந்த எண்ணம் கொண்டீர்களோ அந்த எண்ணம் நெருங்குவதற்கான அந்த நாளையும், எதை நீங்கள் விரும்பினீர்களோ அந்த எண்ணம் உங்களை நெருங்குவதற்கான அந்த நாளையும், இறுதி நாளையும், வானவர்களையும் அவனை தவிர என்று எண்ணும் பொழுது அகிலங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அகிலங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் வானவர்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு படைப்புகளும் நீங்கள் வானவர்களாக, கடவுளர்களாக, இறைவனாக ஆக்கி கொண்டு விட்டீர்கள். இறைவன் வானவர் என்று கூறுகின்றான். அவர்கள் ஒரு படைப்பு, இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். நீங்கள் பார்க்கின்றீர்களே, இவ்வளவு செவ்வையாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு காரியமும் அகிலங்களில். ஒவ்வொன்றும் உயிர்ப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நன்மையை தந்து கொண்டிருக்கிறது. வானவர்கள் நிர்வாகம் செய்கின்றார்கள். நீங்கள் நம்ப வேண்டும். அவனை தவிர இல்லை என்பதை நம்ப வேண்டும். எதற்காக அவனை தவிர இல்லை? உங்களுடைய தேவைகளுக்கு அவனை தவிர இல்லை என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். அந்த தேவைகள் நிறைவேறக்கூடிய அந்த நாளை நீங்கள் நம்ப வேண்டும். நிர்வாகம் செய்யக்கூடிய அதற்காக அவன் அமைத்துள்ள ஒரு படைப்பு வானவர்கள். கற்பனை செய்யாதீர்கள். இறைவன் அறிவிக்கின்றான், வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மனதில் கொள்ளுங்கள். அவர்கள் எப்படி என்பதை கற்பனை செய்யாதீர்கள். அவன் அறிவிக்கட்டும். நீங்கள் விரும்பும் பொழுது உங்களுக்கு அவர்கள் உங்களுக்கு முன்னும் அவர்கள் வரலாம். நீங்கள் அறிய மாட்டீர்கள். அவர்கள் தங்களை வெளிப்படுத்தினால் தவிர. கற்பனை செய்ய வேண்டாம். இதுதான் இதுதான் என்று கற்பனை செய்யாதீர்கள். இறைவனுடைய படைப்புகளை நீங்கள் வானவர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் யூகம் செய்யாதீர்கள். வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்பிக்கை கொள்ளுங்கள். வேதங்களையும் வழிகாட்டுவதற்காக, மனித சமுதாயம் வழிகாட்டுவதற்காக கொடுக்கப்பட்ட புத்தகம் வேதங்கள். இவை படிப்படியாக இறக்கப்பட்டிருக்கின்றன. உலகம் முழுவதும் அனைத்து சமுதாயத்தினருக்கும் வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதில் தங்களுக்கு வழி தெரியவில்லையோ என்ற எண்ணம் வருகிறதோ அந்த வேதத்தில் இருந்து, அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதத்திலிருந்து அவர் வழிகாட்டப்படுகிறது. மனிதன் எது செய்யக்கூடாது, எது செய்ய வேண்டும் என்ற அந்த வழிகாட்டுதல் நம்முடைய உள்ளத்திலிருந்து இருக்கிறது. உதாரணத்திற்காக திருடக்கூடாது, இது வேதம் வழிகாட்டுகிறது. ஏன் அது வழிகாட்டுதல் வருது? திருடும் பொழுது உங்களுக்குள் சண்டை, சச்சரவு, குழப்பம், கொலை எல்லாம் நிகழ்கிறது. வேதம் அறிவிக்கிறது, இதிலிருந்து நான் எவ்வாறு விடுபடுவது? ஒருவர் மற்றவரை அழித்து கொண்டு வாழக்கூடிய இந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்று மனிதன் விரும்பும்போது அறிவிக்கப்படுகிறது, நீங்கள் திருடாதீர்கள். இது அனைவருக்கும், மனித சமுதாயம் முழுமைக்கும் சில சமுதாயங்கள் நாம் காண்கின்றோம், இன்றும் இருக்கின்றன. திருடுவது தவறில்லை, எங்களுடைய தொழில் என்று கூறிக்கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள், உலகம் முழுவதுமே இருக்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு வேதம் அறிவிக்கப்படவில்லையா என்று உங்களுக்கு கேள்வி வரலாம். உங்களிடம் அவர்கள் திருடுகிறார்கள், அவர்களுக்குள் திருட மாட்டார்கள். திருடக்கூடாது என்பது அவர்கள் அறிந்ததுதான், ஆனால் அவர்களுக்குள் செய்ய மாட்டார்கள். அவர்களே ஒரு காலத்தில் வழியெடுத்தவர்கள் இருக்கிறார்கள், அதன் காரணமாக மற்றவர்களிடம் திருடலாம் என்ற எண்ணம் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருடக்கூடாது என்பது வேதம், ஒவ்வொரு மனதிலும் இருக்கிறது. வேதங்களையும் இதற்காக இந்த உதாரணம், வேதங்கள் படிப்படியாக ஒரு சமுதாயம் தன்னுடையது என்று உரிமை கொண்டாடாமல் வாழக்கூடிய ஒரு மக்களாக இருந்தால் அங்கே திருட வேண்டும் என்ற அந்த வேதம் தேவையில்லை. ஏனால் அவர்கள் ஒருவர் மற்றவருடையதை எடுப்பதில்லை, அப்படி ஒன்று இல்லை அவரிடம். எந்த சமுதாயம் பொது உடைமையாக பொதுவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ, தனக்குரியது என்ற எண்ணம் கொள்ளாமல் அதை உரிமை கொண்டாடாமல் சொந்தம் கொண்டாடாமல் வாழ்கிறதோ அவர்களுக்கு திருட வேண்டாம் என்ற வேதம் தேவையில்லை. ஏனால் அங்கே திருட்டு என்ற ஒன்று இல்லை. திருடு என்பது ஒருவருடைய உடைமையை இன்னொருவர் எடுத்துக்கொள்வது திருட்டுத்தனம். ஒருவருடைய உடைமை என்று இல்லாத போது அங்கே திருட்டுத்தனம் என்று இல்லை. எதற்காக இது கூறப்படுகிறது? வேதங்கள் படிப்படியாக மனிதன் தாங்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்காக விரும்பும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாத போது வேதம் உங்களுக்கு இறங்குகிறது. படிப்படியாக வேதம் இறங்குகிறது ஒவ்வொரு சமுதாயமும் உலகம் முழுவதும். இப்பொழுது அந்த வேதங்களையும், அப்போது இது வேதம் தானா என்று நீங்கள் எவ்வாறு அறிந்து கொள்கிறீர்கள்? அது உங்களுக்கு வழிகாட்டுகிறது, படிப்பவருக்கு வழிகாட்டுகிறது. படிப்பவருடைய குற்றங்களை குறைகளை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது வேதம். வேதத்தை நீங்கள் படிக்கும் பொழுது உங்கள் குற்றங்கள் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அவ்வாறு என்றால் அது வேதம். யாருடைய கதையையோ நீங்கள் படிப்பது அல்ல வேதம், எவருடைய கதையையும் படிப்பதல்ல வேதம். வேதம் உங்களுடைய குறைகளை குற்றங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது, அது வேதம். வேதங்களை அடையாளம் காணுங்கள். வேதத்தில் ஒன்று மற்றதற்கு முரணாக இருப்பதில்லை. வேதத்தில் ஒன்று மற்றதற்கு இன்னும் தெளிவுபடுத்தக்கூடியதாக, ஒரு வாக்கு ஒரு முறை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது, மறுமுறை இன்னும் தெளிவுபடுத்துகிறது, இன்னும் தெளிவுபடுத்துகிறது. வேதத்தின் விளக்கங்களும் வேதத்திலேயே வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வேதங்களையும் நபிமார்களையும் தூதர்கள், தீர்க்கதரிசிகள் என்று நாம் ஒவ்வொருவரும் எல்லா சமுதாயத்தினரும் தங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒருவர், நேர் வழி காட்டக்கூடிய ஒருவர் என்று எல்லா சமுதாயமும் நோக்குகிறது. ஏன் அந்த நிலை? இறைவன் நம்மோடு மூன்று நிலையில் நேரடியாக, மறைவில், இன்னும் தன் அனுமதி கொண்டு உணர்வு படுத்தக்கூடிய ஒரு மனிதர் மூலமாக, அந்த மனிதரை நாம் தூதர் என்று கூறுகின்றோம். நமக்கு நேர்வழி காட்டக்கூடிய, நம் திசையை எதன் பாதையில் திரும்ப வேண்டும் என்று அறிவிக்கக்கூடிய, நமக்கான தீர்வு நம்முடைய இறைவன் மட்டுமே என்று அறிவிக்கக்கூடிய தூதர்கள், மனதின் அமைதிக்கான, எப்பொழுது குழப்பம் இருக்கிறதோ அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்தக்கூடிய, உங்களுடைய கருத்து வேறுபாடு ஏற்படும் போது வேதங்களை கொண்டு, வேதத்தை கொண்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அந்த தூதர்கள், அவர்கள் மீதும் நம்பிக்கை கொள்ளுதல். இதுதான் நன்மை என்று இறைவன் அறிவிக்கின்றார். நன்மை என்று உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. எந்த திசையில் நீங்கள் ஒவ்வொருவரும் திரும்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, கிழக்கிலோ மேற்கிலோ இல்லை அல்லது எந்த ஒன்றையும் நீங்கள் என்னுடைய வியாபாரம் எனக்கு அதன் திசையில் திரும்பிக் கொண்டிருக்கிறீர்களா, உங்களுடைய தலைவர்களின் பக்கம் திரும்பிக் கொண்டிருக்கிறீர்களா, இன்னும் எதன் பாதையிலெல்லாம் நீங்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறீர்களோ அதுவல்ல நன்மை, அதுவல்ல உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்தது, நன்மையை கொண்டு வருவது. எந்த மனிதரின் பாதையிலும், எந்த மனிதரின் கால்களிலும், எந்த மனிதரின் முகங்களிலோ அல்ல நன்மை. நன்மை என்பது அவனைத் தவிர இல்லை என்பதன் மீதும், அல்லாஹ்வின் மீதும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அந்த நாளின் மீதும், வானவர்கள் மீதும், வேதங்களின் மீதும், இன்னும் அந்த வேதத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த தூதர்களின் மீதும். தூதர் உங்களை நீங்கள் அடையாளம் காண்கிறீர்கள், உங்களை மக்கள் அறிவதை போன்று நீங்கள் அறிவீர்கள். எனக்கு இவர் நல்லது அறிவிக்கின்றார், தெளிவுபடுத்துகிறார், இவர் கூறுவது நல்லதுதான் என்று உங்களுடைய மனதை கொண்டு, உங்களுடைய உள்ளத்தில் அறிவிக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் உறுதி அடைகிறீர்கள். இந்த மனிதர் எனக்கு நன்மையை தான் அறிவிக்கின்றார், எனக்கு வழிகாட்டுகின்றார், தெளிவுபடுத்துகிறார், அவர் மீது சார்ந்து விடாமல் என்னை என் பாதையில் திருப்பக்கூடியவராக இருக்கிறார் என்று நீங்கள் முதலில் உங்களுடைய தூதர்களை அடையாளம் காண்கின்றீர்கள். அவர் உங்களுக்கு வேதத்தை அறிமுகப்படுத்துகிறார், அவர் உங்களுக்கு வானவர்களை பற்றி, அவர் உங்களுக்கு உங்கள் இறுதி நாளை பற்றி, அவர் உங்களுக்கு அவனை தவிர இல்லை என்பதை பற்றி உங்களுக்கு அவர் அறிவிக்கிறார். அதன் மீது நம்பிக்கை கொள்ள, அவரை நம்பிக்கை கொள்வதல்ல, அவர் அறிவித்தது நீங்கள் தெளிவு அறிவிக்கின்றார். அந்த தெளிவின் மீது, அந்த தெளிவை நீங்கள் சரிபார்த்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். இப்பொழுது அவர் அங்கில்லை, செய்தி இருக்கிறது, இறைவனுடைய செய்தி இருக்கிறது. இறைவனுடைய செய்தி உங்களுக்கு அவனுடைய செய்தியை அறிவிக்கக்கூடியவர் அவர் தான் தனியாக எந்த செய்தியும் அறிவிப்பதில்லை, இறைவனுடைய செய்தியை அறிவிக்கின்றார். அது இறைவனுடைய செய்தி தானா என்று உள்ளத்தில் சரிபாருங்கள். அதை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக வேதங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அந்த வேதம் சரிதானா என்று உள்ளத்தில் சரிபாருங்கள். வானவர்களை அறிமுகப்படுத்துகிறார். அதற்குரிய சாட்சியங்களை உங்களுக்கு அவர் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து காண்பிக்கின்றார். அதை சரிபாருங்கள். இனியும் உங்களுக்கு இறுதி நாளை அவர்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றார், சரிபாருங்கள். அவனை தவிர இல்லை என்பதை அறிவிக்கின்றார், சரிபாருங்கள். சரிபார்த்து உங்கள் உள்ளத்தில் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கண்மூடித்தனமாக எந்த ஒன்றையும் பின்பற்றுவதல்ல. உங்களை உங்களின் பாதையில் திருப்பக்கூடியவர்கள், உங்களின் நன்மையின் பாதையில் திருப்பக்கூடியவர். இது எல்லாம் தான் நன்மை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. ஒன்றை ஒன்று, மற்றொன்று மற்றொன்று, செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் சொல்றீங்க இல்லையா? ஒவ்வொன்றையும் உங்களுக்கு சரிபார்ப்பதற்காக அவனுடைய அடியார்களை நீங்கள் அறிந்து கொள்கின்றீர்கள். அவர் அறிவிப்பு சரிதான் என்று உள்ளத்தில் அறிந்து கொள்கின்றீர்கள். அவர் உங்களுக்கு வேதத்தை அறிமுகப்படுத்துகிறார், அதை நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள், சரிதானா என்று அறிந்து கொள்கின்றீர்கள். உங்களுக்கு வானவர்களையும் அவனைத் தவிர இல்லை என்பதையும் உங்களுக்கு அறிவிக்கின்றார். அல்லாஹ் அவனை தவிர இல்லை என்பதையும் அறிவிக்கின்றார். சரிபார்க்கின்றீர்கள், உங்களுடைய வாழ்க்கை சரிபார்க்கின்றீர்கள். ஒரு காலமாகலாம் உங்களுக்கு, நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு ஒரு காலமாகலாம். எந்த பயிற்சியும் இல்லை, நீங்கள் உணர்ந்து கொள்வதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எவ்விதம் வாழ்க்கையை தொடங்கினீர்களோ அவ்விதம் இருக்கிறீர்கள். தெளிவு பெறுகிறீர்கள், மெருகேறுகிறீர்கள், செவ்வையாகின்றீர்கள். தெளிவு உள்ளத்தில் தெளிவடைய தெளிவடைய நீங்கள் செவ்வையாகின்றீர்கள். எவரொருவரும் அல்ல, உங்களுடைய இறைவன் மட்டும்தான். எந்த விருப்பத்தை கொண்டீர்களோ அந்த விருப்பத்தை அளித்தவன் மட்டும்தான் இறைவன். இறைவன் என்ற சொல் நாம் பல காலமாக பயன்படுத்தியதன் காரணமாக உங்களுடைய தேவைகள் தான் அங்கே. தேவைகளை அறிவிப்பவனை முதலில் நாம் தேவைகளை நாம் அறிந்து கொள்வோம், அதற்கு பின்னர் பார்ப்போம் தேவைகளை படைத்தவன் யார் என்பதை. என்னுடைய தேவைகளில் நான் இருக்க வேண்டும், நான் மனிதனாக வாழ்வதற்கு. அதற்கு வழிகாட்டுவதற்காகத்தான் வேதம்.